வாழ்வில் வார்த்தை ஊழியங்கள் வழங்கும் இன்றைக்கான இறை வார்த்தை. இயேசு கிறிஸ்துவின் இணையற்ற நாமத்தில் வாழ்த்துக்கள். கடவுளின் விருப்பத்தின்படி அமையும் வாழ்வே மிகச் சிறந்தது என நாம் எல்லோருமே அறிந்திருக்கிறோம். வாழ்க்கையில் பல நிலைகளை நாம் கடந்து வருகின்றோம். கடவுளின் விருப்பப்படி வாழ்வதற்கே நாம் அழைக்கப்பட்டிருக்கிறோம். பரிசுத்தமாக வாழ்வது, வேதம் வாசிப்பது, ஜெபிப்பது, ஊழியத்தில் பங்கு பெறுவது இவைகளெல்லாம் பொதுவான ஆண்டவருடைய விருப்பங்கள். எதிர்காலம், படிப்பு, வேலை, திருமணம், வியாபாரம், எந்த வகையான முழுநேர ஊழியம் என்று வரும்போது நாம் ஆண்டவருடைய விருப்பத்தின்படி தேர்வு செய்ய வேண்டும். இது ஆண்டவரின் சித்தமா என்று அறிந்து கொள்ள வேண்டும். ஆண்டவர் நம் ஒவ்வொருவருக்கும் ஒரு திட்டத்தை நம் வாழ்வில் வைத்திருக்கின்றார். நம் முழு வாழ்க்கையையும் ஆண்டவரிடத்தில் அர்ப்பணிக்காத வரை, டோட்டல் சரண்டர், நாம் அவருடைய சித்தத்தை கண்டுகொள்ள முடியாது. அர்ப்பணிப்பில் நம்பிக்கையும் கீழ்ப்படிதலும் அவரையே முழுமையாக சார்ந்து கொள்ளுதலும் உள்ளது. உமக்கு பிரியமானதை செய்ய எனக்கு போதித்தருளும் என சங்கீதக்காரன் ஜெபிக்கிறான். 143ஆம் சங்கீதம் 10வது வசனம். வேதத்தில் காணப்படும் மிகச்சிறந்த ஜெபங்களில் இதுவும் ஒன்று. நம் வாழ்வில் நாம் அவருடைய சித்தத்தை அறிந்து கொள்வதற்கு 4 வழிகளில் அவர் தமது சித்தத்தை நமக்கு வெளிப்படுத்துகிறார். அதாவது, அவரிடத்திலே முழுமையாக அர்ப்பணித்தவர்களுக்கு தம் விருப்பத்தை அவர்களுடைய வாழ்க்கையில் 4 விதங்களில் வெளிப்படுத்துகின்றார். முதலாவது, அவருடைய வார்த்தையின் மூலமாக. வேதத்தை வாசிக்கும்போது அந்த குறிப்பிட்ட வசனத்தில் ஒரு அழுத்தத்தை ஆவியானவர் உணர வைப்பார். வசனம் என்ன சொல்லுகிறது என்று கேளுங்கள். இரண்டாவது, முதிர்ந்த ஆவிக்குரிய விசுவாசிகள், தலைவர்கள் வழியாகவும் ஆண்டவர் தம் சித்தத்தை வெளிப்படுத்துவார். இவர்களின் ஆலோசனைகளை நாடுங்கள். மூன்றாவது, சூழ்நிலைகளை பாருங்கள். ஆண்டவர் கதவை திறக்கிறாரா அல்லது மூடுகிறாரா? ஒரு வேலைக்கு முயற்சிக்கிறீர்கள், கிடைக்கவில்லை என்றால் அது ஆண்டவருடைய சித்தம் இல்லைதான். திருமண காரியத்தில் அந்த பெண் சம்மதிக்கவில்லை என்றால் அதுவும் கடவுளின் சித்தம் இல்லைதான்.
சில சமயங்களில் கதவுகள் திறக்கும், பழம் நழுவி பாலில் விழுவது போல் இருக்கும், குழப்பங்கள் இருக்காது. நான்காவதாக, நம் உள் மனதில் ஆவியானவர் தருகின்ற சாட்சி. உள்ளத்தில் நிறைவான சமாதானம் இருக்குமானால் இது ஆண்டவருடைய சித்தம்தான் என்று புரிந்து கொள்ள முடியும். இந்த 4 காரியங்களும் ஒரே நேர்கோட்டில் அமையுமானால் தைரியமாக முடிவெடுங்கள், இது ஆண்டவரின் சித்தமே. ஆண்டவர் எப்போதுமே நம்மை குழப்புகிற அல்லது காத்திருக்க வைக்கின்ற ஆண்டவர் அல்ல. அவருடைய சித்தத்தின்படி நம் வாழ்க்கை அமைவதற்கு நம்மை தகுதிப்படுத்துவதற்காகவும் சில நேரங்களில் நம்மை காத்திருக்க வைக்கின்றார், நேரங்களை எடுத்துக்கொள்கின்றார். நம்புவோம், அவரையே சார்ந்திருப்போம். கண்டிப்பாய் ஆண்டவர் நம்மை அவருடைய பாதையில் தெளிவாய் நடத்துவார். இந்த சிந்தனையோடு இந்த நாளை ஆரம்பிப்போம். கர்த்தர் உங்களை நடத்துவாராக. ஆமென்.